என் செல்ல குழந்தையே, இன்றிரவு இதனை எப்படியாவது கேட்டுவிட்டு உறங்கு. நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, கிருத்திகையின் விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கொடுக்கும். மனதார நீ கேட்டுவிட்டாயானால், மனமகிழ்ச்சியோடு நீ இதனை உணர்ந்து விட்டாயானால், உன்னை தேடி வரக்கூடிய நல்ல விஷயங்களை நிச்சயமாக என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு உன் அம்மா நான் வருகின்ற இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி என் குழந்தை நீ கலங்காது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, நீ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயின் அன்பினை விட்டுவிடக் கூடாதல்லவா? உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ சரியாக உணரத் தொடங்கிவிட்டாய். இனி எப்பொழுதும் போல உனக்கு நான் எதை கொடுத்தாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் சரியாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். நீ கடந்து வந்த பாதைகள் உனக்கு என்னென்ன கஷ்டங்களை எல்லாம் கொடுத்ததோ அந்த கஷ்டங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை இனி ஒருபோதும் நீ வருத்தப்படக்கூடாது. உனக்கே உனக்கென உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் இனி எந்த நொடியிலும் உனக்கு மிக பெரிய மாற்றங்களையும் மிக பெரிய அற்புதங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே அவ்வளவு சுலபமாக மாற்றிவிட முடியாது. எதையுமே அவ்வளவு எளிதாக இந்த வாழ்க்கையில் மாற்றங்களுக்குள் கொண்டு வந்து விட முடியாது. ஆனால் என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, உன்னை நான் எந்த வகையில் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்ல வழிக்கு மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அந்த வழியில் நீ உனக்கான வெற்றியை எல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. அம்மா நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எண்ணி கலங்காது. உன்னுடைய பெருமகிழ்ச்சியை பெறுவதற்குரிய தகுதியை நீ பெற்றுவிட்டாய் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதுமல்லவா? தேவையில்லாது என்ன நடந்தாலும் சரி, தேவையில்லாது இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் சரி, இனி இதற்காகவெல்லாம் நீ நிச்சயமாக எந்த வகையிலும் தளர்ந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் அவ்வளவு சுலபமாக நீ விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அதையெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ சரியாக புரிந்து கொள்.
என் பிள்ளையே, வாழ்க்கையில் ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்றால் யாரையும் எதையும் எப்பொழுதும் எதிர்பார்க்க கூடாது. காயப்படாமல் இருக்க வேண்டுமா? அதிகமான உண்மையோடு இருந்து விடாதே. யாரிடத்திலும் அடிவாங்காமல் இருக்க வேண்டுமா? அதிகமாக பேசாதே. நிம்மதியாக இருக்க வேண்டுமா? இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். வழிகள் இல்லாமல் இருக்க வேண்டுமா? 100க்கு 100 யாரையும் நீ நம்பிவிடக்கூடாது. இதில் எல்லாம் எப்பொழுதும் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் நீ முழு மனத்தெளிவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை உணர்ந்து உனக்காக எந்த நொடியிலும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது உனக்கு மேலும் மேலும் மிகுந்த மனமாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருப்பதை நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் நடத்துகிறது, உன்னுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கிறது என்பதனை என் பிள்ளை நீ கட்டாயமாக உணர்ந்திடத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, முன்னின்று நான் உனக்கு எதை சொன்னாலும் அதிலிருந்து உனக்கு இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ தெளிவோடு பெற்றுக்கொள்கிறாயா என்பதனை முதலில் உணர்ந்து விடு. நீ எதையும் எதிர்பார்த்து எந்த விஷயங்களையும் செய்வது கிடையாது. ஆனால் உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கும் பொழுது என் பிள்ளை அதனை நீ தெளிவாக உணர்ந்து விடுவது கிடையாது. என் குழந்தையே, தூக்கம் வரவில்லை என்று நீ சொல்லி புலம்புகிறாய். உனக்கு வராமல் இருப்பதற்கு, இந்த உறக்கம் உன்னை வந்து தழுவாமல் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணங்கள் என்னவென்று நான் சொல்லவா? யாரோ ஒருவர் உன்னை பேசி காயப்படுத்திய ஒரு சில வார்த்தைகள், தெரியாமல் நீ இழந்துவிட்ட சில உறவுகள், அதாவது யாரோ ஒருவர் உன்னிடத்தில் நீ எதிர்பார்க்காத விதமாக ஒரு வார்த்தையை பேசி இருக்கிறார் என்றால் அந்த விஷயத்தை ஒருபோதும் உன்னால் மறந்துவிட முடியாது. அதே நேரத்தில் சில உறவுகளை நீ தெரியாமல் இழந்திருப்பாய். சில உறவுகளை இந்த வாழ்க்கையில் வேண்டாம் என்று நீ சட்டென்று அவசரத்தில் ஒரு முடிவெடுத்திருப்பாய். ஆனால் அதை நினைக்க நினைக்க நாம் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று சொல்லி என் பிள்ளை நீ மிகுந்த மன வருத்தம் அடைந்து கொண்டிருப்பாய். அதுபோல தீராத நீங்காத ஒரு மனக்கஷ்டம், ஒரு மனக்கஷ்டம் உன்னை விட்டு நீங்காமலேயே இருந்து கொண்டிருக்கும் பொழுது அதுவும் உன்னை உறங்க விடாமல் செய்துவிடும். அதுபோல வாழ்க்கை கொடுத்த கசப்பான அனுபவங்கள், பல கசப்பான அனுபவங்களை நீ பெற்றிருக்கிறாய் என்றால் அந்த அனுபவங்கள் உன்னை நிச்சயமாக உறங்கச் செய்யாது. அதுபோல உன்னுடைய உணர்வுகளை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அதை எண்ணி எண்ணி நீ நிச்சயமாக இரவு உறக்கத்தை தவிர்த்து விடுவாய்.
முக்கியமாக உன்னை நம்ப வைத்து ஏமாற்றிய உறவுகள். இதுதான் உனக்கு மிகுந்த மனவலியை கொடுக்கும். இதுதான் உனக்குள் மிகுந்த மனவேதனையை கொடுக்கும். இந்த விஷயம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னால் கடந்துவிட முடியாத ஒரு மிகப்பெரிய மனமாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படியாக இரவு உறக்கம் வராமல் இருப்பதற்கு எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. இதில் ஏதோ ஒன்றுதான் உன்னை உறங்க விடாமல் செய்கிறது. அப்படி இல்லை அம்மா, அது போன்றெல்லாம் எதுவும் இல்லை. இப்படி என்னை உறங்க விடாமல் செய்வதற்கு நீங்கள் சொல்கின்ற காரணங்களுள் எதுவும் இல்லை என்று நீ சொல்வாயானால் என் குழந்தையே, நிச்சயமாக இந்த நொடியே நல்ல உறக்கத்தை எடுத்துக்கொள். இரவு உறக்கம் உனக்கு அவசியம். நான் சொல்கின்ற இந்த 7 காரணமும் நான் உனக்கு சொன்ன இந்த காரணம் எதுவுமே இல்லை என்றால் நிச்சயமாக உனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை என்று தானே அர்த்தம். அதன் பிறகும் நீ உறங்காமல் இருக்கக்கூடாது. என் குழந்தையே, வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. ஆனால் தோல்வி என்பது உன்னையே யாரென்று உனக்கு அறிமுகம் செய்வது என்பதனை புரிந்து கொள். தோல்வி வருகின்ற பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு என்னவென்று உணர வைக்கும். அதனால் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எண்ணத்திற்கு ஏற்ப வசதிகளை பெருக்குவதை விட வசதிகளுக்கு ஏற்ப எண்ணங்களை குறைப்பதுதான் நல்லது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி என் குழந்தை எப்பொழுதும் நீ கலங்கி விடாமல் உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களையும் உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்றும் உன்னை சூழ்ந்து வருவது எல்லாம் என்னவென்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதனை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு என்னவென்று உணர்த்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே கோடி கோடியாக கொடுத்தாலும் திரும்ப வாங்க முடியாத 6 விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் எதற்காக உன்னிடத்தில் சொல்கிறேன் தெரியுமா? அப்பொழுதாவது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற கஷ்டங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள மாட்டாயா என்பதற்காகத்தான். உன்னை தொடர்ந்து வருகின்ற இன்னல்கள் எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள மாட்டாயா என்பதற்காகத்தான். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை கொடுத்ததையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வது போல இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக உணர்ந்திட வேண்டும்.
என் குழந்தையே, நீ இழந்த நம்பிக்கையை ஒருபோதும் மீட்டுவிட முடியாது. நீ இழந்த உறவுகளை மீண்டும் கொண்டு வந்துவிட முடியாது. நீ இழந்த நிம்மதியை மீண்டும் பெற முடியாது. நீ சிந்திய வார்த்தைகளை ஒருபோதும் மீட்டெடுத்து விட முடியாது. தவறவிட்ட வாய்ப்புகள் மீண்டும் வராது. வீணாக்கிய நேரங்கள் இனி உனக்கில்லை. இவை எல்லாவற்றையும் சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதை எப்படி செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகளின் மீது நீ கவனத்தை செலுத்தி விட்டாயானால் இனி உனக்கு என்ன நடந்தாலும் அது ஒவ்வொரு நாளும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் உனக்கு இந்த மாற்றங்கள் வருவதை என் குழந்தை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திடுவாய் என்பதனை நீ மறக்காதே. இதையெல்லாம் மீண்டும் பெற வேண்டி போராடி கொண்டிருப்பதை விட புதிதாக உன்னுடைய வாழ்க்கையின் மாற்றங்களை நீ அடைய தொடங்கு. என் குழந்தையே, நீ கேட்டது தாமதமாக தர ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் நான் உனக்கு தரக்கூடிய அனைத்து அற்புதங்களும் உனக்கு நன்மையாகவே இருக்கும். அதற்காக நீ காத்திரு. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நிச்சயம் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஒவ்வொரு நொடியிலும் இவையெல்லாம் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எதுவும் அவ்வளவு எளிதில் மாறிவிடாது. எந்த விஷயங்களும் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மாற்றங்களை தந்து விடாது. என்ன நடக்குமோ அது சரியாக நடக்கும். எது உனக்கு வேண்டுமோ அதை சரியான தருணத்தில் நான் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைத்து விடுவேன். இனி என்னவானாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, இனி உனக்கே உனக்கென நான் கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னுடைய சூழ்நிலைகளிலிருந்து உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களை நடத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. மனக்காயமின்றி வாழ விரும்பும் யாவரும் மற்றவர்கள் மனதினை காயப்படுத்தாமல் வாழ வேண்டும். நம்மை போல்தான் மற்றவர்களும் என்ற உயர்ந்த எண்ணம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தான் வலியை உணரும் போதுதான் அடுத்தவர்களின் வலி என்னவென்று தெரியும். எப்பொழுதுமே நாம் எதையும் இழந்து நிற்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் நாம் மற்றவர்கள் இழப்பிற்கு காரணமாக இருந்ததை புரிந்து கொள்ள முடியும்.
எப்பொழுதுமே இனி என்ன நடந்தாலும் இந்த சூழ்நிலைகளை என்னவென்று உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்களுக்கு கட்டுப்பட்டு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். அம்மா சொன்னது போல நீ எதையுமே சரியாக உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்குரிய மாற்றத்தை நிச்சயமாக தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் அம்மா சொல்வது போல நாளைய விடியல் கிருத்திகையினுடைய விடியல், கந்தனின் அருளை முழுமையாக பெறக்கூடிய விடியல், அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய மன மகிழ்ச்சியை உனக்கு தரக்கூடிய விடியல், நீ எதை நினைத்தும் கலங்காமல் உன் வெற்றிக்காக முன்னேற வேண்டிய விடியல். என் பிள்ளையே, முருகனின் நாமத்தை சதா சர்வகாலமும் தன்னுடைய மனதிற்குள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் பேரானந்தத்தை முழுமையாக அடைந்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருப்பதை நீ எப்பொழுதும் சரியாக உணரத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ நிலையாக உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்க வேண்டிய அவசியமில்லை. இனி வாழ்க்கையில் என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை நாம் சரியாக உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நம்மை தேடி இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு சரியான புரிதலை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. அம்மா சொன்னது உனக்கு புரியும் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லாமும் உன்னை மேலும் மேலும் முழுமையான மன வலிமைப்படுத்தும். மேலும் மேலும் உனக்கான மிகப்பெரிய வெற்றியை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் என் குழந்தை எதையெல்லாம் நினைத்து நீ வருத்தம் கொண்டாயோ அதையெல்லாம் நீ மீண்டும் நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய். மீண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென நீ பெற்றுக்கொள்வாய். கந்தனின் அருளாசிகளோடும் இந்த தாயானவள் என்னுடைய அன்போடும் நீ மனதார எதை எண்ணி கேட்டிருந்தாலும் அது சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையாக மாறுவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். விடிந்தால் இறந்து விடுவோம் என தெரிந்தும் உயர உயர பறக்கும் ஈசலை விடவா எடுத்துக்காட்டு வேண்டும் உன் வாழ்க்கையை ரசித்து வாழ. அதனால் இருக்கின்ற நேரங்களை ரசித்து வாழ பழகு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்தி தருவதை உன்னால் நிச்சயமாக உணர்ந்திட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் வருவதை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.